வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது அமரன் படம் பற்றிய ஒரு சிறு குறிப்பு, ஒரு சிறு தகவல். அதே போல் உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றிய ஒரு சிறு தகவல். அத்துடன் ஆஸ்கார் கமிட்டிக்கு, அதாவது ஆஸ்கார் தேர்வுக்கு இந்தியாவிலேருந்து 2 படம் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் நான் சொல்ல போகிறேன். அதை பற்றிய ஒரு பதிவு. அடுத்து இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கா அரசுக்கு ஆதரவாக பிரபல தயாரிப்பாளர், தமிழக பட தயாரிப்பாளர் ஒருத்தர் படம் எடுக்கிறார். அந்த படத்தில் ஹீரோ, முக்கியமான ஹீரோ வந்து மம்மூட்டி. இதை பற்றியும் ஒன்று பார்க்க போகிறோம். அடுத்து இந்த வழக்கில் சிக்கின சித்திக் இருக்கார்ல, கேரளா டைரக்டர், அவரை காணவில்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து லுக் அவுட் நோட்டீஸ் போட்டிருக்கு. காணவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் போட்டிருக்காங்க போலீஸ் கமிஷனர் சார்பில். அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு சொன்னால் அவர் துபாயில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு தகவல் டெல்லியில் இருக்காருங்கிற ஒரு தகவல் இருக்குது. சரி, இப்போ இந்த முதல்ல இந்த செய்தியை பார்ப்போம். இந்த சித்திக் வந்து தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கார். இவர் ஏற்கனவே முகேஷ் எம்எல்ஏ அவர் கைது பண்ணப்பட்டிருக்கிறார். இந்த பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டு தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அதே இவரை தேடி வந்தாங்க. இவர் வந்து அம்மா அமைப்பில் வந்து செக்ரட்டரியாக இருந்தவர். இவர் செக்ரட்டரியாக இருந்த காலத்தில் துபாயில் நடக்கிற அந்த சைமா பரிசு இப்போ அவார்டுக்கு இவரும் ஒரு விருந்தினராக போகிறதாக ஒரு மனு போட்டு ஒரு விசாலாம் வாங்கி வச்சுருக்கார். துபாய்க்கு ஒரு விசாலாம் வாங்கி வச்சுருக்கார். அவர் காணாம், அவர் எங்கே போனார் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் படை வந்து சென்னையில் தேடினாங்க. சென்னையில் அவர் எங்கே இப்போ பல திரைப்பட பிரமுகர்கள், மலையாள பட ஆதரவாளர்கள், ஃபைனான்சியர்கள் இங்கெல்லாம் இருக்காரா அப்படின்னு சொல்லி ஹோட்டல் ஹோட்டலில் எல்லாத்துலேயுமே தேடினாங்க, இல்லை. அப்புறம் ஒரு தகவல் வந்தது, அவர் வந்து டெல்லியில் இருக்கார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவர் ஒரு ஜாமீன் வழக்கு போட்டிருக்காரு. அந்த ஜாமீன் வழக்கு வந்த பிறகு, கிடைத்த பிறகு நம்ம தலையை காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக டெல்லியில் பதுங்கி இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. போலீஸார் அங்கேயும் போனார்கள், அங்கேயும் வலை வீசி தேடினார்கள், ஆனால் அங்கும் இல்லை. இப்போ கடைசியாக ஒரு முடிவுக்கு என்ன வந்திருக்காங்கன்னா, ஏற்கனவே இந்த அம்மா செயலாளராக பதவியில் இருந்தபோது அவருக்கு விசா வாங்கி வச்சிருந்தார்ல விசா, அதை வைத்துக்கொண்டு அவர் துபாய்க்கு தப்பி ஓடி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை போட்டு தள்ளியிருக்காங்க.
இவ்வளவு எதுக்காகன்னா அவரை வெளியே இழுப்பதற்காக, கொண்டு வருவதற்காக. இந்தியாவில் இருந்தால் எப்படியும் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்காகனாவது வருவார்ல அப்படிங்கிறதுக்காகவும் இதெல்லாம் போலீஸின் உத்தி அப்படிங்கிறதாவும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சித்திக் எங்கே இருக்கிறார் என்பது தெரியவில்லை. சரி, அடுத்து நம்ம லைக்காவுக்கு வருவோம். லைக்கா சுபாஸ்கரன் யாருங்கிறது தெரியும். அவர் இலங்கை தமிழர். அந்த இலங்கை தமிழர் வந்து நம்ம யாருக்கு ஆதரவாக இருந்தார்னா சிங்கள அரசுக்கு தான் ஆதரவாக இருந்தார். ராஜபக்சே அவருக்கு பெரிய ஆதரவாளராக இருந்தார். ராஜபக்சேயும் இவரும் அவருடைய குடும்பமும் இவங்கெல்லாம் ஒன்றா விருந்து கூட சாப்பிட்ருக்கிறதாக படங்கள்லாம் வந்தது. இப்போ பல படங்கள் வேட்டையன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. வேட்டையன் அநேகமாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இப்போ அதுக்கான வேலை மற்ற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. வேறு ஒரு படம் இந்த நேரத்தில் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியத்தில் அவரை கொண்டு தள்ளி எதுன்னா, இப்போ சமீபத்தில் ஸ்ரீலங்காவில் நடந்த எலெக்ஷனில் இடதுசாரி கம்யூனிஸ்டுக்கு இடதுசாரி தத்துவம் உள்ள இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதை கண்டித்தோ அல்லது ஆதரவாகவோ இருக்கும்னு நினச்சிங்கன்னா இவர் வந்து ராஜபக்சே ஆதரவாளர். இவர் கண்டிப்பாக அவரை எதிர்த்து தான் படம் எடுப்பாரே தவிர, கருத்து பரப்புரை பண்ணுவாரே தவிர, அவருக்கு ஆதரவாகலாம் இடதுசாரி கொள்கைக்கு ஆதரவாகலாம் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. இந்த படத்தில் மம்மூட்டி நடிக்கிறார், மோகன்லால் நடிக்கிறார். இந்த படம் ஸ்ரீலங்கா, லண்டன், இந்த மண்ணு இன்னும் சில பல இடங்கள்ல எல்லாம் படமாக்கப்படுது, ஷூட்டிங் நடக்க போகுது. இவருக்கு இந்த நேரத்தில் அந்த அரசாங்கத்தை ஆதரித்து, அதாவது அந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு படம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக அங்கே ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழர்கள்லாம் கருதுகிறாங்க. ஏன்னா இவர் வந்து இப்போ இவருடைய ஆதரவாளர், ராஜபக்சேனுடைய ஆதரவாளர். இந்த ராஜபக்சேன் ஆதரவாளர்லாம் படுதோல்வி அடைச்சிட்டாங்களா அந்த தேர்தலில். ஆகவே தன்னுடைய ஆதிக்கத்தை மேலும் அங்கே வலுப்படுத்துவதற்காக, தன்னுடைய தொழில்களை காப்பாற்றுவதற்காக இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இதை உங்கள் முன்னால் வச்சுட்டேன். அடுத்து ஆஸ்கார். மொத்தம் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 6 படம் ஆஸ்காருடைய தேர்வுக்குழுக்கு அனுப்பப்பட்டது. அந்த 6 படங்களில் எந்த படமும் லாயக்கு இல்லை, ஆஸ்கார் அவார்டுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி லாபட்டா லேடிஸ்ன்னு சொல்லி ஆமீர் கான் தயாரிப்பில் உள்ள ஒரு படத்தை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அந்த ஆமீர் கான் தயாரித்த படத்தை இயக்கியிருப்பவர் கிரண் ராவ், அதாவது ஆமீர் கானுடைய மனைவி. அவர் இயக்கியிருக்க அந்த படத்தினுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப புரட்சிகரமான கருத்துக்களா அப்படிங்கிறதெல்லாம் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதாவது முக்காடு போட்டு வர்ற ஒரு பெண்ணுனால என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுது, என்னென்ன விபத்துக்கள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி அந்த லாபட்டா லேடிஸில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து ஆஸ்கார் அவார்டுக்கு தகுதி இல்லாத படம்னு சொல்லி தான் இந்தியாவில் உள்ள பலர் சொல்கிறாங்க. இதே நேரத்தில் இன்னொரு படம், கிரண் ராவ் தமிழ் இந்திய பெண், அதே மாதிரி பாயல் கபாடியா அவர் இந்திய பெண், அவர் டைரக்ட் பண்ண ஒரு படம் சந்தோஷ். அந்த சந்தோஷ் படத்தை ஆஸ்காருக்கு அனுப்பி வைத்திருப்பது இங்கிலாந்து அரசாங்கம். ஆக அங்கே போகிறது, ஆஸ்காரினுடைய தேர்வுக்கு போகிறது ரெண்டு படம் இந்திய படம், ஒன்று சந்தோஷ், இன்னொன்று லாபெட்டா லேடிஸ். இந்த லாபட்டா லேடிஸுக்கு ஆதரவு முழுக்க முழுக்க ஆதரவு மோடி அரசாங்கம், அதாவது ஒன்றிய அரசாங்கம் இருக்குது. ஆனால் அந்த பாயல் கபாடியாவுக்கு ஆதரவாக இருப்பது இங்கிலாந்து அரசாங்கம். அந்த படம், அதாவது பாயல் கபாடியா டைரக்ட் பண்ண படம் இருக்குது பாருங்கள், சந்தோஷ்ங்கிற பேரில் உள்ள படம், நல்ல கருத்தாளம் உள்ள படம். இந்த கருத்தாளம் உள்ள படத்தை தான் கேன்ஸ் பட விழாவில் இந்த படத்துக்கு பரிசு கிடைத்தது. அந்த படத்தை தான் இந்தியாவுக்கு அனுப்பிச்சு விழாவுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனால் இந்திய அரசாங்கம் அதை ஒதுக்கி விட்டது, வெறுத்து விட்டது. ஏன் அப்படின்னா இந்த பாயல் கபாடியா வந்து மோடிக்கு எதிரானவர். இந்த புனே இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, இந்த நம்ம இன்ஸ்டியூட் மாதிரி இங்கே திரைப்பட நடிப்பு பயிற்சி கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு இது வச்சுருக்கோம்ல தமிழக அரசு, அதை விட பெரிய இன்ஸ்டியூட்டு வந்து புனே இன்ஸ்டியூட்டு தான். அங்கே சிறந்த நடிகர்கள், ஒளிப்பதிவாளர்கள் இவங்களையெல்லாம் அங்கே தேர்ந்தெடுத்து பல இடங்களுக்கு போகிறாங்க, அனுப்புகிறாங்க. அந்த புனே இன்ஸ்டியூட்டுக்கு தலைவராக கஜேந்திர சவால் அப்படிங்கிற ஒருத்தரை ஒன்றிய அரசாங்கம் நியமித்தது. அவர் வந்து பிஜேபியினுடைய ஆதரவாளர். இது அரசியல் ரீதியானது, இது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி இந்த பாயல் கபாடியா எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதம் இருந்து மோடிக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை எல்லாம் சொன்னார். இதனால் அந்த பாயல் கபாடியாவை ஒரு எதிரியாகவே இந்த அரசாங்கம் நினைச்சது. இந்த அரசாங்கம் நினைச்சதுனால இவர் இங்கிலாந்துக்கு போய் அந்த படத்தை அங்கிருந்து அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த இடத்த படத்தை பார்த்துச்சு. பெண் உரிமை, பெண்களுக்கான படம், சிறந்த படம், அது முடிவு பண்ணி அந்த படத்தை ஆஸ்காருக்கு அனுப்பிச்சிருக்கு. ஆக ரெண்டு படங்கள் மோதுது. ஒன்று மோடியை எதிர்த்தாருங்கிறதுக்காக ஒரு நல்ல படத்தை புறந்தள்ளிய ஒன்றிய அரசை நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, நீங்கள் மக்களே புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம அமரன் படம். இந்த அமரன் படம் தீபாவளிக்கு வருது, வெளிவருங்கிறது உறுதியாயிருச்சு. இந்த அமரன் படம் தீபாவளிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த விழாலாம் ஒன்று நடத்துவாங்க, விழா, சிறப்பு விழா நடத்துவாங்க, ப்ரொமோஷன் வேலையெல்லாம் நடக்கும். அந்த ப்ரொமோஷன் வேலையிலெல்லாம் உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கணும், ஏன்னா அவர் தானே தயாரிப்பாளர். ஆனால் அவர் ஃபாரின் போயிடுறாரு அப்படிங்கிறதுனால முன்னதாகவே விஜய் டிவி என்ன பண்ணாங்கன்னா, இங்கே உள்ள ஒரு அரங்கத்தில் அந்த அமரன் விழாவை நடத்திட்டாங்க. அந்த அமரன் விழாவுடைய தொகுப்பு பட வெளியீட்டு அன்னைக்கு இங்கே விஜய் டிவி வெளியிட போகுது அப்படிங்கிற ஒரு தகவல். அந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு, அந்த முன்னோட்ட படத்தில் நடித்து முடிச்சுட்டு தான் அவர் வந்து அமெரிக்காவுக்கு போனார். சரி, இப்போ அமெரிக்காவுக்கு போனவர் இன்றைக்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னு இன்னும் ஒரு நண்பர் வந்து ஒரு தகவலை சொல்லியிருந்தார். ராசி அழகப்பன்கிறவர் என்னுடைய நண்பர் தான், எனக்கு நண்பர் தான். கமல் சாருடைய பட நிறுவனத்தில் அவரும் ஒரு ஊழியராக இருந்தார், உதவி டைரக்டராக இருந்தார். அவரும் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இந்த ஏஐ, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அந்த நுண்ணறிவை பயன்படுத்தி மருதநாயகம் படத்தை முழுமையாக எடுத்து முடிப்பதற்காகத்தான், அந்த பயிற்சிக்காகத்தான் அவர் அங்கே போயிருக்கார் அப்படிங்கிற ரீதியில் ஒரு கருத்து சொன்னார். அது அவருடைய கருத்து. அநேகமாக ஆர்கே ஃபிலிம்ஸ்லேருந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கலாம், அல்லது உலகநாயகன் கமல்ஹாசனே சொல்லியிருக்கலாம். ஆனால் அது நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்ததெல்லாம் மருதநாயகம் தற்போது வேறு ஒரு முயற்சியுள் படமாக்கப்படுகிறது அப்படிங்கிற, படமாக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் தான். அதற்காகத்தான் அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள அந்த ஹாலிவுட் பட தயாரிப்பாளர்கள் சிலரிடம் உலகநாயகன் பேசிக்கொண்டு இருக்கிறார், அதற்காகவும் அவர் போயிருக்கிறாருங்கிற தகவலை தான் நமக்கு கிடைச்சது. நான் சொல்கிற தகவல் உண்மையாக இருந்தாலும் நல்லது தான், ராசி அழகப்பன் சொல்கிற தகவல் உண்மையாக இருந்தாலும் நல்லதான். ஏன்னா ரெண்டுமே மருதநாயகன் நமக்கு கிடைக்குதே, அது ஒரு பெரிய பரிசு தானே நமக்கு. ஆகவே வணக்கம், நன்றி, நாளை சந்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.